வணக்கம் நண்பர்களே. இந்த திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். அதிகாரம் 51, தெரிந்து தெளிதல். அறம் பொருள் இன்பம் உயிரெச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். அறம் பொருள் இன்பம் அஞ்சாமை தேர்ந்தாரை பணிக்கு தேர்ந்தெடு. குடிபிறந்து குற்றத்தை நீக்கி வடுபெரியும் நாணுடையான் கற்றிய தெளிவு. நல்லோரை தேர்ந்தெடுத்து பழகு. அரிய கற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. கற்றாரிடத்தும் ஆராயின் அறியாமை தெரியும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் குற்றம் ஆராய்ந்து தெரிந்து கொள். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரவர் செயல்களே காரணம். அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. நம்பாதே சுற்றம் அற்றவரை. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். அறியானிடம் செயல் தரல் அறிவின்மையாகும். தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். ஆயுள் துன்பம் ஆராயாமல் நம்புவது. தேறற்க யாரையும் தேறாது தேர்ந்த பின் தேறுக தேறும் பொருள். நம்பிய பின் நம்பிக்கை கொள். தேரான் தெளிவும் தெளிந்தான் பின் வையுருவும் தீரா இடும்பை தரும். ஆராயாமல் நம்புவது, நம்பிய பின் ஆராய்வது தீரா துன்பத்தை தரும். திருக்குறளை படியுங்கள், குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.